ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா கோதுமையை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்பவுமே ஸ்வீட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபின்னு சொ சொல்லலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து மீடியம் சைஸ் கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமையை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ அந்த கோதுமை நல்லா ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அரைச்செடுத்தால் போதுமானது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தான் வந்திருக்கு. ஒரு குக்கரில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தான் நம்ம வந்து கோதுமை சேர்த்துருக்கோம். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா குழஞ்சி வரும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் அளவுக்கு விட்டால் போதும். அஞ்சு விசில் அளவுக்கு நம்ம விட்டுறலாம். பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு எண்ணிக்கையில் நான் ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ஒயிட் சுகர் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நாம் ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஏலக்காய் தூள் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், கோதுமை வந்து நல்லா குழஞ்சிருச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதை சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு மட்டும்தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் நல்லாவே பிடிக்கும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்டியான ஹெல்த்தியான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் குடிச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.